ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருடத்திற்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் மீனராசி நண்பர்களுக்காக. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிற மேஷராசியில் இருக்கிற குரு பகவான் ராசிநாதன் குரு மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் முப்பத்தாறு வினாடிக்கு மேஷராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துல ஸ்தானபலத்தோடு இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி ஸ்தானபலத்தை இழக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார், வியாபார வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரத்தின் மூலமாக லாபம், குழந்தைகளால் லாபம், குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்துதல், வியாபாரத்தில் மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து உபஜயஸ்தானம், வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் மூன்றாம் இடத்துல ராசிநாதன் போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா மூன்றாம் இடத்துலேருந்து பார்வை பலம் நல்லா இருக்கிறதுனால செல்வாக்கு, மரியாதை, பதவி உயர்வு போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ அந்த இடத்துல போய் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துறாரு. மூணாம் இடத்துல இருந்தாலும் எதிரி வீட்டில் இருந்தாலும், எதிரி வீட்டில் அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராசிநாதன் பலம் இல்லாத இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம். ஆனால் அந்த இடத்துல பலம் இல்லாமல் இருக்கிறதும் மறைஞ்சிருக்கிறதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. நல்ல நண்பர்களின் உதவியும் அறிமுகமும் கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஆத்துக்காரி, உங்கள் மாமி, உங்கள் ஆத்துக்கார மாமி அவளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா அதில் விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. இதனால் பூர்வ புண்ணிய பலம் மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தான பலமும் அதிகரிக்கிறதுனால அனைத்து விதமான பாக்கியங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். குழந்தை பாக்கிய பேரு, சொந்த வீடு வாங்கிறது, வண்டி வாகன பாக்கியம், பூர்வீக சொத்து பாக்கியம், இப்படி எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அதாவது நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருப்பேள், அதை தேடி கொண்டு வந்து இந்தாப்பா உங்கள் பூர்வீக சொத்து, உங்களை கொள்ளு தாத்தா சொத்து நீ விட்டுட்டு வந்துட்டேன்னு கொண்டு வந்து பத்திரத்தை கொடுத்துட்டு போவா. அப்படிப்பட்ட ஒரு யோகமான காலம் இது. இருப்பினும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சற்று சறுக்கல் ஏற்பட்டு பின் சரியாகும். அதாவது எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டால் முதல்ல ஆரம்பத்திலே நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு அப்புறம் தான் அடுத்த குரு பெயர்ச்சிக்கு அப்படி சொல்கிறோம். அப்படி இல்லை, அதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே உங்களுக்கு நல்ல விஷயம் தெரியும். ஈவந்தோ சனி பார்வையில் குரு இருந்தாலுமே அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கும், கடல் கடந்து போனவா திரும்பி கடல் கடந்து பாரதம் திரும்புறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த திருமண வயதினர் திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். அதனால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பது மட்டும் இல்லாமல் திருமணம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும், ஆண்டாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த வருஷ கடைசி வரைக்கும் இழுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க தசமஸ்தானத்து அதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால் புதுசாக தொழில் துவங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கால்குலேட் பண்ணி துவக்குங்க. இல்லாட்டி அதில் வெற்றி கிடைக்கும், ஆனால் தாமதமான வெற்றியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்கள் நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வருமானத்தை கொண்டு ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வதற்கு, அதாவது பராமரிப்பு செலவுகள் புதுசாக முதலீடு செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியமும் சரி தாயாரின் ஆரோக்கியமும் சரி, மருத்துவ ரீதியாக உதவிகளுக்கு பெற்று அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடுது. அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குறிப்பாக குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகள் வியாபாரத்தில் செழிப்புத்தன்மையை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உச்சஸ்தானத்துக்கு தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு பயிற்சியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும், திரவிய லாபம் ஏற்படும். ஆனால் அதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படணும். இந்த மீனராசியில் பிறந்த வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், வயசானவங்க, அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள், அவர்களுக்கு எப்படி இருக்குன்னா உடல் உபாதைகள் இருந்தாலும் அதன் மூலமாக எந்த விதமான சங்கடமும் இருக்காது. கடந்த காலத்தில் இருந்த சங்கடம் தான் இருக்குமே தவிர புது புதுசாக சங்கடம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சனி பயிற்சிக்கு அப்புறம் மந்தத்தன்மை ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ குரு நாலாம் இடத்துக்கு போகிறாரோ அப்போ உங்கள் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியாக உதவிகள் கிடைக்கும். அதாவது அடுத்த மே மாதம் வரைக்கும், அடுத்த மே மாதத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் உடம்புல இருக்கிற வியாதியை அப்பப்போ மருத்துவ ரீதியாக சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, விரயஸ்தானத்தில் சனி இருக்காரு அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும். அதனால் உங்களுக்கு வார்த்தைகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா தான் அந்த செலவுகள் குறைய துவங்கும். இருப்பினும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அப்படிங்கிறது வந்து குரோதி வருஷ குரு பெயர்ச்சிங்கிறது வந்து மீனராசி நண்பர்களுக்கு சுமாரான பலன்களை கொடுக்கின்ற காரணத்தினால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிரார்த்தனை, பிராயச்சித்தம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்க தோணும்ல. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது உங்கள் வீட்டிலேயோ இல்லை அம்மன் கோயில்லையோ, அதாவது துர்க்கை கோயில்லையோ வார வாரம் ஒவ்வொரு வாரமும் என்னைக்கு முடியறதோ, ஞாயிற்றுக்கிழமை பண்ணினா விசேஷம், வெள்ளிக்கிழமை பண்ணினா விசேஷம். அந்த குளிகை நேரம்னு ஒன்று இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் மூணு டு நாலரை, எல்லோரும் ராகு காலத்தில் சொல்லுவாங்க, நான் ராகு காலத்தில் சொல்லலை. குளிகை நேரத்தில் போயிட்டு விளக்கேற்றணும், நெய் விளக்கு ஏற்றணும், பசு நெய் விளக்கு. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காத்தால ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் குளிகை நேரம். அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் நெய் விளக்கு ஏற்றணும், பசு நெய் விட்டு விளக்கேற்றணும். பசு நெய் விலை ஜாஸ்தி தான், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிலோ. அதை வாங்கி தான் நீங்கள் விளக்கேற்றணும். அதை பண்ணினேன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது, வ குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், மன தெளிவு ஏற்படும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதை ஒன் இது ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், காத்தால தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ஆஞ்சநேயருக்குண்டான ஹனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள் தினமும் சாயந்தரம். தினமும் முடியலையா அட்லீஸ்ட் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு மஞ்சள் துண்டு சாற்றி வழிபடுங்கள், கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுங்கள். குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் மே ஒன்றாம் தேதியிலேருந்து மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல மஞ்சள் கலர் ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று, ஒன்றா மஞ்சள் கலர் பனியன், ஒன்றா மஞ்சள் கலர் ஜட்டி, ஒன்றா மஞ்சள் கலர் ஷர்ட்டு, மஞ்சள் கலர் கர்ச்சீஃபு, மஞ்சள் கலர் ஏதாவது ஒரு மஞ்சள் கலர் பேண்டு, மஞ்சள் கலர் கயிறு, மஞ்சள் கலரில் மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு பொருள் உங்கள் உடம்புல பட்டுண்டே இருக்கணும். அப்படி சப்போஸ் எதுவுமே கிடைக்கல, எனக்கு மஞ்சள் கலர் யூஸ் பண்ண பிடிக்கல, ஏதாவது ஒரு ரீசன் சொன்னீங்கன்னா ஒன்றும் வேணாம், விரலி மஞ்சளையோ இல்லை குண்டு மஞ்சளையோ வாங்கி உங்கள் பர்சுக்குள்ளேயோ பேக்கெட்டுக்குள்ளேயோ வச்சுக்கோங்க. இல்லையா முடிஞ்சதுன்னா இடுப்புலையோ இல்லை கையிலையோ கட்டிக்கிறது நல்லது. விரலி மஞ்சளை கட்டிக்கிறது நல்லது. சார் ஆண்கள் விரலி மஞ்சள் கட்டிக்கலாமா? தாராளமாக கட்டலாம். மஞ்சள் உடம்புல இருந்ததுன்னா கிருமி நாசினி, உடம்பு வியாதி வராது. ரெண்டாவது குரு பகவானின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் உங்களுடன் தொடர்ந்து சேர்ந்தே பயணிக்கும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இந்த குரு பயிற்சியினால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவாள்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர், நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவா நேரில் வந்து பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கோ. அதே சமயம் என்னால் வெளியூரில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் அடுத்த வருஷம்தான் இந்தியா வருவேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு உண்டான தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளலாம். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.